ரோஸுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் அழகா இருந்தாலுமே அவளுக்கு பிடிச்சி போயிடும். இப்படியே ரோஸோட அம்மாவும் ரோஸை கூட்டிட்டு ஷாப்பிங் பண்ண போறாங்க. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான தொப்பிகள், நெக்லஸ், அதுக்கப்புறமா ஃபிளவர்ஸ் இருக்கு. இதை பார்த்தோன்னு ரோஸுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போய் அவங்க அம்மா கிட்ட வாங்கி தர சொல்றா. அம்மாவும் அதெல்லாம் வச்சு நீ என்ன பண்ண போற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸை கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்படியே ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஊதா கலர் பாட்டில் இருக்கு. அதை பார்த்தோன்னே ரோஸுக்கு பிடிச்சி போயிருது. அவங்க அம்மா கிட்ட இதையாச்சும் வாங்கி தாங்கம்மான்றா. அப்ப அம்மாவும் இதை எதுக்காக வாங்குறேன்றாங்க. ரோஸ் இதுல நான் ஃபிளவர்ஸை போட்டு வைப்பேமான்றா. அப்ப அம்மாவும் வீட்டுல நிறைய இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரோஸை கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்படியே ரோஸ் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவ போட்டிருந்த ஷூ பாத்தீங்கன்னா பிஞ்சு போயிருது. இதை பார்த்தோன்னா அம்மா ரோஸை கூட்டிட்டு ஒரு செருப்பு கடைக்கு போறாங்க. ரோஸ் கிட்டயும் உனக்கு பிடிச்ச ஷூவை வந்து வாங்கிக்கோன்றாங்க. ஆனா ரோஸ் பாத்தீங்கன்னா எனக்கு இங்க இருக்க எந்த ஒரு ஷூவுமே பிடிக்கல, எனக்கு அந்த மருத்துவமனையில இருந்த அந்த ஊதா கலர் பாட்டில் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஷூ வேணாமா, அந்த ஊதா கலர் பாட்டிலையே வாங்கி தாங்கன்றா. அப்ப அம்மாவும் நான் வாங்கி தரேன், ஆனா ஒரு கண்டிஷன், ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் உனக்கு நான் புது ஷூ வாங்கி தருவேன், அதுக்கு முன்னாடி நீ ஷூ வந்து என்கிட்ட கேட்க கூடாது, இதுக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் உனக்கு ஊதா கலர் பாட்டில வாங்கி தரேன்றாங்க. அப்ப ரோஸும் சரின்னு சொல்றா. அதுக்கப்புறமா அம்மாவும் ரோஸ் கேட்ட அந்த ஊதா கலர் பாட்டில வாங்கி கொடுக்குறாங்க. ரோஸும் அந்த பாட்டில எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள ஃபிளவர்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில திறக்கிறா. அப்படி திறந்தா அதுக்குள்ள இருந்து கெட்ட வாடை வருது. அவங்க அம்மாவும் என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பொண்ணு சொல்றா இதுக்குள்ள இருந்து கெட்ட வாடை வருதுமான்னு. அப்ப அம்மா சொல்றாங்க அதுக்குள்ள இருக்க திரவத்தை கீழே கொட்டிரு, அதுக்கப்புறமா அந்த பாட்டில எடுத்துக்கோன்னு. ரோஸும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இருக்க திரவத்தை வந்து கீழே கொட்டுறா. அப்பதான் அவளுக்கே தெரிய வருது இந்த ஒரு பாட்டில் சாதாரண கிளாஸ் தானே, அதுக்குள்ள இருந்த திரவம் தான் ஊதா கலர்ல இருந்திருக்கு. அவளும் அவங்க அம்மா கிட்ட சொல்றா, அம்மா நான் இது ஊதா கலர்ல இருந்தனால தான் நான் இதை வாங்கினேன், ஆனா அது வந்து திரவம், எனக்கு வந்து புது ஷூ வாங்கி தாங்கம்மான்னு. அப்ப அம்மாவும் நீ வாக்கு கொடுத்துட்ட, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் உனக்கு ஷூ வாங்கி தருவேன்னு. அதுக்கப்புறமா ரோஸ் ரொம்பவுமே கவலையா உட்காந்துருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, எந்த ஒரு பொருள் அழகா இருந்தாலும் அது மேல ஆசைப்பட்டுறாத, அது ஒருவேளை கெட்டதாவும் இருக்கலாம் நல்லதாவும் இருக்கலாம், இனிமே எந்த ஒரு பொருள் வாங்குறதுனாலும் யோசிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஒரு புது ஷூவை வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப ரோஸுமே அவளோட தப்ப வந்து உணர்ந்துக்கிறா. அதோட அவளுக்கு ஒரு புது ஷூ கிடைச்சதுன்னு நினைச்சு ரொம்பவுமே சந்தோஷப்படுறா. இப்படியே அந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா முடியுது.